ஹலோ வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது திருச்செந்தூரை பத்தி தாங்க. திருச்செந்தூர்ல இப்ப என்னதான் நடந்துகிட்டு இருக்கு? திருச்செந்தூர்ல கரையவே காணும்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பீச்சையும் காணும்னு சொல்றாங்க. எல்லாருக்கும் ஃபேமஸான தெரிஞ்ச இடம் நம்ம Thiruchendur தான். 6 படையில ஒரு படை Thiruchendur தாங்க. பிரசித்தி பெற்ற இந்த கோயில்ல முருகர் கோயில்லையே வந்து பீச் பக்கத்துல இருக்கிறது நம்ம Thiruchendur தாங்க. இப்ப அங்க என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, கரையை வந்து அடிச்சுக்கிட்டு போயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ரீசெண்டா அங்க வந்து நிறைய விஐபிஸ்களும் போய் ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கனிமொழி அங்க போயிருக்காங்க, சேகர் பாபு எல்லாம் போயிட்டு அங்க ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது ஏன் தான் இப்படி நடக்குது, இது இயற்கையின் சீற்றமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பக்தர்களோட கோரிக்கையை ஏற்று தான் டைரக்டா விசிட் பண்ணியிருக்காங்க கனிமொழி அவர்களும் அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்களும். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆராய்ச்சியாளரை வச்சு நம்ம வந்து என்னன்னு நம்ம செக் பண்ணி பார்ப்போம், ஏன் இந்த மாற்றங்கள் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னா, திடீர் திடீர்னு கடலுக்குள்ள இருந்து 200 வருஷம் பழமையான சிலையும் 100 வருஷம் பழமையான கல்வெட்டு அப்படின்னு நிறைய கிடைக்குதுங்க. அது வந்து திருச்செந்தூர்ல உங்களுக்கு ஆல்ரெடியா தெரியும், ஏகப்பட்ட பழமையான ஹிஸ்டரியும் இருக்கு. திருச்செந்தூர் கோயிலுக்கு ஏதாவது ஆபத்து இருக்கா, இல்ல இது வந்து கடலோட சீற்றம் தான், இதோட அப்படியே நின்றுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆராய்ச்சி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரீசெண்டா மக்கள் வந்து நிறைய பேர் பயந்துட்டு இருக்காங்க. ஏன்னா கடல் வந்து கிட்ட வந்துகிட்டே இருக்கு, கோயில்கிட்ட வந்துகிட்டே இருக்கு. நிறைய ஊருக்குள்ளேயும் தண்ணி வந்து போயிருக்குங்க. அதனால கடலுக்குள்ள இருந்து என்ன சிலையெல்லாம் நிறைய வருது, ஏன்னா இது வந்து அழிய போகுதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பயப்படுறாங்க. ரீசெண்டா நிறைய பேர் இதை பத்தி தான் பேசிக்கிட்டும் இருக்காங்க. ஏன் இப்படி அடிக்கடி வந்து திருச்செந்தூர்ல இந்த இயற்கை சீற்றங்கள் ஆகிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப பயந்துகிட்டும் இருக்காங்க. திருச்செந்தூர் கோயில் பத்தி யாருக்கும் தெரியாம இருக்காதுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 2000 வருஷம் பழமையான கோயில் அண்ட் 6 படை வீடுலயே கடல் ஒட்டி இருக்க கோவில் இது மட்டும்தாங்க. இங்க வந்து தான் முருகன் வந்து சூரபத்மனை சம்ஹாரம் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு வருஷமும் அதை செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் நிறைய பேர் டிவிலையும் பார்த்துருப்பீங்க, நேர்லையும் போய் பார்த்துருப்பீங்க. அந்த விழா வந்து ரொம்ப முக்கியமா நல்லா பெருசா கொண்டாடுவாங்க இதை. இப்ப நம்ம முக்கியமா இந்த வீடியோல பார்த்துட்டு இருக்கிறது ஏன் வந்து மணல் அரிப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிருக்காங்க. என்னன்னா, இந்த கடலுக்கானது கரை வந்து ஃபுல்லா மணல் தாங்க. மணல்னாலேயே நிறைய கடல் வந்து கரையை அரைச்சுக்கிட்டு தண்ணி உள்ள வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய ஆபத்துல கொண்டு வந்து நிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பயந்துகிட்டும் இருக்காங்க.
முக்கியமா சுனாமி வரும்போது கடலோரமா இருக்கிற எல்லாருக்குமே நிறைய பாதிப்பும் இருந்துச்சு. உங்களுக்கே தெரியும், ஏகப்பட்ட பேர் வந்து இறந்து போனாங்க. ஆனா திருச்செந்தூர்ல வந்து எந்த பாதிப்பும் இல்லை. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து இந்த கடலுக்கு அடியில இருக்கக்கூடிய பாறைகள் அப்படின்னு சொல்றாங்க. ஜென்ரலாவே வந்து இங்க சுனாமி மாதிரி ஒரு பெரிய அலைகள் எது வந்தாலுமே வந்து இந்த பாறைய தாண்டி எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு தான் இருந்தாங்க. பட் ஆனா இப்ப இந்த சீற்றத்தினால என்ன ஆகுதுன்னா, பாறைகளே உடைஞ்சு போயிருக்கு. அதனால நெறைய பேருக்கு அடியும் படுது.
இந்த மாதிரி நெறைய பிரச்சனைகள் ஏற்பட்டு இருக்குதுங்க. என்னன்னா, இப்போ ஒரு இடத்துல மணல் இருக்கும், ஒரு இடத்துல பாறை இருக்குங்க. குளிக்கிறதுக்கும் நல்லா ஈஸியா இருக்கும். பட் ஆனா இப்ப வந்து இந்த பாறைகள் வந்து உடைஞ்சும் இருக்கிற மாரி சொல்றாங்க. நெக்ஸ்ட் தண்ணி அதிகமா வந்ததால அந்த பாறைகள் டேமேஜ் ஆகி குளிக்க போறவங்களுக்கு நெறையா அடிபடுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இத்தன நாள் நல்லா நல்லா இருந்த பீச் வந்து ஏன் இப்படி வந்து சீற்றமாகுது, இயற்கை சீற்றமாகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து தண்ணி வந்து உள்ள வராதது இப்ப ஏன் வருது அப்படின்னு சொல்லிட்டு நெறைய பேர் பயப்படுறாங்க. அதனால தான் ஆராய்ச்சியாளர்கள் கொண்டு வரதாக நம்ம அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்களும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இதுவா இருக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்கன்னா, என்னன்னா அங்க உள்ள கிராம மக்கள் வந்து போட் வந்து நெறைய வச்சிருக்காங்க. அந்த போட்டோட விலைகளே வந்து ஒரு 20 லட்சம், 25 லட்சம் மதிப்பு இருக்குங்க. அதெல்லாம் வந்து இந்த கடல் அலை வரும்போது டேமேஜ் ஆகுது. அதனால எங்களுக்கு வந்து இந்த படகை வந்து பாதுகாப்பு பண்ணி தரணும். இதை வச்சுதான் எங்க தொழிலே ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டுக்கு வந்து ரொம்ப நாள் கோரிக்கை வச்சிருந்தாங்க. அந்த கோரிக்கை ஏற்று இப்ப ரீசெண்டா வந்து என்னன்னா ஒரு தூண்டில் மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க. எப்படின்னா கடல் அலை வந்து அந்த போட்டை வந்து தாக்காத மாதிரி சுத்தி கடல் சுத்தி வந்து கல்லு வச்சு அவங்க வந்து டேமேஜ் ஆகாத மாதிரி ஒரு பாதுகாப்பா போட்டை நிறுத்தி வச்சுறதுக்காக இப்ப ரீசெண்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனாலதான் வந்து இந்த பிரச்சனை வருது. என்னன்னா கடல் அலை வந்து தடுத்து நிறுத்துறதுனால வேற வழியா வந்து கடல் தண்ணி வந்து வெளியில வருது, கரையெல்லாம் அரிக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, நிலக்கரி இறக்குறதுக்காக ஒரு இது கட்டியிருக்காங்க. அதனால கூட வந்து இந்த ஆபத்து வர வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னா நம்ம வந்து ஒரு இடத்துல கடலுக்கு நடுவுல கட்டுறப்போ அந்த தண்ணியெல்லாம் வேற இடத்துக்கு போகும்போது மண்ணை அரிச்சு அதனால கூட கடல் தண்ணி வந்து உள்ள வரலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் வந்து நேரடியாகவே இறங்கியிருக்காங்க. இதுல வந்து இந்த பிரச்சனையை எப்படி நம்ம மீட்டெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க இந்த விஷயத்தினால கோயிலுக்கு போறதை வந்து தள்ளி போட வேண்டாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்மளுக்கு முருகர் இருக்கார், எந்த பிரச்சனையுமே வராது. இதை வந்து நம்ம நிறைய பேருக்கு வந்து கொண்டு சேர்க்கணும். ஏன்னா இது வந்து பிற்காலத்துல பெரிய பிரச்சனை ஆகிரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து முன்னெச்சரிக்கையா நிறைய ஏற்பாடுகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க இதுல இருந்து வேற ஏதாச்சும் பிரச்சனை இந்த கடலுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு புதுசா ரீசெண்டா ஏதாச்சும் இயற்கை சீற்றம் ஆயிருக்குன்னா நம்மளுக்கு என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க அண்ட் நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.